ஏற்கனவே வந்து அங்க இருக்கிற அந்த வழிகாட்டும் பதாகைகள்ல தெலுங்குல வந்து எழுதியிருந்தாங்க. அதையே நம்ம கண்டிச்சு ஒரு வாரமா முகநூல்ல முழுக்க இணையதளம் முழுக்க வந்து பரவிட்டு இருந்தது.
சரி. ம்.
நிறைய யூடியூப் உங்களை மாதிரி வலையொலிகள் வந்து அதை எடுத்து எடுத்து தெலுங்கர் ஆதிக்கம் மிகுந்த திருவண்ணாமலைன்னு போட்டுட்டு வரீங்க. நீங்க என்னடா இதை பத்தி பேசுறது, நாங்க இன்னும் ஒரு ஸ்டெப் மேல போறோங்கிற மாதிரி இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த வழித்தடங்கள் பேருந்து இருக்கு பாத்தீங்களா, அதுல எல்லாத்துலயும் திருவண்ணாமலைங்கிற பேரையே காணோம்.
ம்.
பார்த்தா அருணாச்சலம்னு எழுதி வச்சிருக்காங்க. இப்போ இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு இவங்க வந்து பாஜகவை சொல்றாங்கன்னா, இவங்க தெலுங்கு திணிப்பெல்லாம் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க.
சரி.
இந்தியை எதிர்க்கிறோம் இந்தியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்திய எதிர்ப்பை பேசி ஆட்சியை பிடிச்ச திமுக இன்னைக்கு பின்வாசல் இல்ல முன்வாசல் வழியாவே தெலுங்கு இல்ல திணிக்குது. இது அங்க நம்ம ஒரு ஆடு மாடுகளை போலதான் நடத்தப்படுறோம்.
இல்ல, தெலுங்கர்களும் அங்க அதே போல தான் நடத்தப்படுறாங்க. தெலுங்குகளுக்கு அங்க ஸ்பெஷலான ஏதாவது இடம் இருக்கா என்ன?
அங்க தமிழர்களுக்கு இடமே இல்லை தம்பி. நான் போயிருந்தேன் இப்ப சமீபத்துல, மிக சமீபத்துல நான் திருவண்ணாமலைக்கு நான் போயிருந்தேன், கிரிவல பாதைக்கு நான் போயிருந்தேன்.
ம். சரி.
அங்க வந்து முழுக்க தெலுங்கு ஆதிக்கம் தான். நானே வந்து ஒரு நிமிஷம் குழம்பிட்டேன். நான் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கேனா இல்லை ஆந்திராவுக்கு போயிட்டேனாங்கிற அளவுக்கு குழப்பம் வர அளவுக்கு சூழ்நிலை எனக்கே இருந்தது ஒரு நிமிஷம். சகலமும் தெலுங்கு தான், தமிழை காதுல கேட்கல. அந்த உள்ளூர் மக்கள்கிட்ட நம்ம பேச்சு கொடுக்கும் போது அவங்க சொல்றாங்க, நாங்க சாமி பார்த்தே 6 மாசம் ஆகுது அப்படிங்கிறாங்க. நாங்க யாரும் சாமி தரிசனமே பார்க்க முடியலங்க, வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆந்திரால இருந்து வராங்க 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 வந்து குவிறாங்க, எங்களால அணுகவே முடியல. எங்களை கோயிலுக்குள்ள எங்களை ஒரு ஆடு மாடுகளை பாக்குற மாதிரி தான் எங்களை பாக்குறாங்க. பணம் இருக்கிற அந்த வசதி படைத்த மக்கள் தான் அங்க எல்லாமே ஆதிக்கம் செலுத்துறாங்க. அண்ணாமலையான காப்பாத்த அண்ணன் seeman தான் வரணும் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. அங்க இருக்கிற மக்கள் அப்படிதான் உள்ள குமுறலாம் என்கிட்ட கொட்டுறாங்க. இதை பத்தி பேச யாருமே இல்லை. இதை நீங்க நாம் தமிழர் கட்சி நீங்க தான் பேசணும், அண்ணன் சீமான்ட்ட சொல்லி நீங்க தான் இதுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும், அண்ணாமலையான காப்பாற்றணும்னு அண்ணன் சீமான்ட்ட சொல்லுங்கன்னு அந்த அளவுக்கு தான் நம்ம கிட்ட கதறாங்க. அந்த உள்ளூர் மக்கள் கதறுகிற அளவுக்கு தான் நீங்க இன்னைக்கு நிலைமை இருக்கு.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் சேலம் பார்த்திபன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க?
சார், திருவண்ணாமலை போகிற அந்த பேருந்து நிலையத்தில் ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், திருவண்ணாமலை முழுக்க தெலுங்கு வந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையத்தில் திருவண்ணாமலைக்கு பதில் வந்து அருணாச்சலம்னு சொல்லிட்டு பேரை மாற்றிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, இது இப்படியே நீடிச்சதுன்னா இது கொண்டு போய் ஆந்திராவோட இணைச்சாலும் இணைச்சு விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி,
அதாவது ஏற்கனவே தெலுங்குகளுக்கு இந்தியாவில் வந்து அதிகாரப்பூர்வமாக ஆந்திரா பிரதேசம்னு தெலுங்கானான்னு 2 மாநிலங்கள் இருக்குது.
ஓகே.
இப்போ மூன்றாவது மாநிலமாக தான் அவங்க வந்து தமிழ்நாட்டை பார்க்குறாங்க. ஆளுங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வந்து இதை வந்து இன்னொரு தெலுங்கு தேசமாக மாற்றுறதுக்கான வேலையை தான் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம். தமிழ்நாட்டை தெலுங்கு தேசம்.
ஆமாம், தமிழ்நாட்டை ஏன்னா ஆள்றது அவங்க தானே, தமிழர் அல்லாதவராக தானே இதில் இருக்காங்க.
ம். சரி.
இப்போ அப்போ அப்படி தானே ஆகுது. அறநிலைத்துறை அமைச்சர் யாரு? தமிழ்நாட்டினுடைய அறநிலைத்துறை அமைச்சர் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். சேகர் பாபு.
ம்.
அவருடைய தாய்மொழி என்ன?
தெலுங்கு.
சரி.
விழுப்புரம் மாவட்ட திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஏவா வேலு அவர்களுடைய தாய்மொழி என்ன? தெலுங்கு.
ம்.
அவங்க 2 பேரும் சேர்ந்துட்டு கை கோத்துக்கிட்டு அவங்களோட இனப்பற்றை தான் காமிக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன் நான்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து அங்கே இருக்கிற அந்த வழிகாட்டும் பதாகைகளில் தெலுங்குல வந்து எழுதியிருந்தாங்க.
ம்.
அதையே நம்ம கண்டித்து ஒரு வாரமாக முகநூலில் முழுக்க இணையதளம் முழுக்க வந்து பரவிட்டு இருந்தது.
சரி. ம்.
நிறைய யூடியூப் உங்களை மாதிரி வலையொலிகள் வந்து அதை எடுத்து எடுத்து தெலுங்கர் ஆதிக்கம் மிகுந்த திருவண்ணாமலைன்னு போட்டுட்டு வரீங்க. நீங்கள் என்னடா இதை பற்றி பேசுறது, நாங்கள் இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போகிறோங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வழித்தடங்கள் பேருந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாத்துலேயும் திருவண்ணாமலைங்கிற பேரையே காணும்.
ம்.
பார்த்தா அருணாச்சலம்னு எழுதி வச்சுருக்காங்க. இது எவ்வளோ பெரிய ஒரு அட்டூழியம் இது. ஒரு சொந்த ஒரு மக்கள் மீதான எவ்வளோ ஒரு வன்மத்தை இவங்க வந்து கக்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு இந்த தைரியம் எங்கேருந்து வருது? இப்போது இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு இவங்க வந்து பாஜகவை சொல்கிறாங்கன்னா இவங்க தெலுங்கு திணிப்பில் கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க.
சரி. ம்.
இந்தியை எதிர்க்கிறோம் இந்தியை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இந்திய எதிர்ப்பை பேசி ஆட்சியை பிடிச்ச திமுக இன்னைக்கு பின்வாசல் இல்லை முன்வாசல் வழியாகவே தெலுங்கு இல்லை திணிக்குது. இது அப்பட்டமான தெலுங்கு திணிப்பு தானே இது.
ம்.
இதை எப்படி எடுத்துக்க முடியும் நம்ம?
சரி.
ஒரு மிகப்பெரிய அநியாயம் இல்லையா அது? அதை எதுவும் கூசாம என்ன இவங்க செஞ்சிட போறாங்கங்கிற ஒரு இதில் தானே இவங்க அதை செய்கிறாங்க.
ம்.
மெல்ல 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 அப்படியே எடுத்துக்கிட்டு வராங்க. இன்னைக்கு திருவண்ணாமலை காஞ்சிபுரத்தில் ஏற்கனவே தமிழுக்கு கீழே தெலுங்குல பதாகை.
ம்.
காஞ்சிபுரத்துக்கும் ஆந்திராவுக்கும் என்ன தம்பி சம்பந்தம்? எங்கே இருக்கும் அது? அது என்ன பார்டரில் இருக்கா என்ன? ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கே வந்து தெலுங்கு திணிக்கிறான் வழி.
ம்.
எதுக்கு இந்த வேலைகளை செய்கிறாங்க? இப்படி வந்து இப்போ தமிழர்களும் நம்ம வந்து இதை நம்ம கேட்டால் என்னங்கிறாங்க, திருப்பதியில தான் எல்லாம் தமிழர்கள் போகிறாங்க, மற்ற கோயில்களுக்கு சபரிமலைக்கு தமிழர்கள் போகிறாங்க. போகிறோம். ஆனால் அங்கே நம்ம எப்படி நடத்தப்படுறோம்? அங்கே நம்ம ஒரு ஆடு மாடுகளை போல தான் நடத்தப்படுறோம்.
இல்ல, தெலுங்கர்களும் அங்க அதே போல தான் நடத்தப்படுறாங்க. தெலுங்குகளுக்கு அங்க ஸ்பெஷலான ஏதாவது இடம் இருக்கா என்ன?
அங்கே தமிழர்களுக்கு இடமே இல்லை தம்பி. நான் போயிருந்தேன் இப்போ சமீபத்தில், மிக சமீபத்தில் நான் திருவண்ணாமலைக்கு நான் போயிருந்தேன், கிரிவல பாதைக்கு நான் போயிருந்தேன்.
ம். சரி.
அங்கே வந்து முழுக்க தெலுங்கு ஆதிக்கம் தான். நானே வந்து ஒரு நிமிஷம் குழம்பிட்டேன். நான் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்கேனா இல்லை ஆந்திராவுக்கு போயிட்டேனாங்கிற அளவுக்கு குழப்பம் வர அளவுக்கு சூழ்நிலை எனக்கே இருந்தது ஒரு நிமிஷம்.
<laughs> ம்.
சகலமும் தெலுங்கு தான், தமிழை காதில் கேட்கல. அங்கே இருக்கிற தெலுங்கு மக்கள் ரொம்ப ஒரு மிரட்டும் தோணையில் அதிகார தோணையில் வந்து நம்மகிட்ட தெலுங்குல தான் பேசுகிறாங்க.
ம்.
நம்ம ஒரு மாநிலத்துக்கு வந்திருக்கோம், அங்கே அவனுக்கு தெலுங்கு புரியுமா புரியாதா அப்படிலாம் இல்லை. இது ஏமண்டி இது இது எக்கடது அப்படின்னு அவங்க பாஷையில் அவன் பேசுகிறான். எந்த கூச்சமும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பேசுகிறான் அவன். தமிழ்னா தெளிதா அப்படிங்கிறான். டேய் யாரா நீங்கள், ஏன் ஊர்றா அது? நான் இது அப்படி அது இது எவ்வளோ வேதனையாக இருக்கும். நம்ம இன்னைக்கு பேசும்போது நமக்கு ஒரு சிரிப்பாக வந்தாலும் இது எவ்வளோ வலி மிகுந்த வேதனை மிகுந்த ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள்.
புரியுது.
என்னுடைய மாநிலத்துக்கு வந்து என்கிட்டயே என் மொழி பேசாமல் அவன் மொழி பேசிட்டு எனக்கு உனக்கு தெலுங்கு தெரியாதான்னு என்கிட்ட கேட்குறான்.
ம்.
அப்போ எப்படி இருக்கும் நமக்கு இது? எவ்வளோ கொதிச்சு போகும் நமக்கு.
ம்.
இந்த வேலையை செய்கிறானுங்க. இது அப்படியே எல்லாம் மீறி மீறி இப்போ அங்கே வந்து அந்த உள்ளூர் மக்கள்கிட்ட நம்ம பேச்சு கொடுக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் சாமி பார்த்தே 6 மாதம் ஆகுது அப்படிங்கிறாங்க.
ம்.
நாங்கள் யாரும் சாமி தரிசனமே பார்க்க முடியலங்க, வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ஆந்திராலேருந்து வராங்க வராங்க வராங்க, வந்து குவிகிறாங்க. எங்களால் உள்ளூர் மக்களால் எங்களால் சாமியே பார்க்க முடியல. நாங்கள் அண்ணாமலையான பார்த்து கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஒரு வருடங்களுக்கு மேலே ஆகுது. எங்களால் அணுகவே முடியல. எங்களை கோயிலுக்குள்ளே எங்களை ஒரு ஆடு மாடுகளை பார்க்குற மாதிரி தான் எங்களை பார்க்குறாங்க.
ம்.
பணம் இருக்கிற அந்த வசதி படைத்த மக்கள் தான் அங்கே எல்லாமே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை குவிக்கிறாங்க. அதுக்கும் மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திருவண்ணாமலையில் கோவிலுக்கு சுற்றியுள்ள அந்த கிரிவல பாதையில் இருக்கிற அத்தனை நிலப்பகுதிகளையும் அந்த உணவகங்கள், தங்கும் விடுதிகள் எல்லாத்தையும் வாங்கி குவிக்கிறாங்க.
ம்.
குறிப்பாக தெலுங்கர்களுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பல உணவகங்களில் பல தங்கும் விடுதிகளில் தமிழே இல்லை. வெறுமனே தெலுங்கு கொட்டை எழுத்துல தெலுங்குல பதாகை வச்சுருக்கான், இங்கிலீஷில் வச்சுருக்கான், தமிழை காணோம். அங்கே நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்ம ஸ்தம்பிக்கிற மாதிரி தான் இருக்குது அங்கே.
ம். ஓகே.
அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து அண்ணாமலையான காப்பாற்ற அண்ணன் seeman தான் வரணும் போல இருக்கு. அப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. அங்கே இருக்கிற மக்கள் அப்படிதான் உள்ள குமரெல்லாம் என்கிட்ட கொட்டுறாங்க.
ம்.
இதை பற்றி பேச யாருமே இல்லை.
ம்.
இதை நீங்கள் நாம் தமிழர் கட்சி நீங்கள் தான் பேசணும், அண்ணன் சீமான்ட்ட சொல்லி நீங்கள் தான் இதுக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும், அண்ணாமலையான காப்பாற்றணும்னு அண்ணன் சீமான்ட்ட சொல்லுங்கன்னு அந்த அளவுக்கு தான் நம்மகிட்ட கதறாங்க. அந்த உள்ளூர் மக்கள் கதறுகிற அளவுக்கு தான் நீங்கள் இன்னைக்கு நிலைமை இருக்குங்க.
புரியுது. ஆந்திராவுக்கு பக்கத்துல மிக நெருங்கின இடத்துல வந்து திருவண்ணாமலை இருக்கு. அதனால தெலுங்கு மொழி அங்க கலப்பு இருக்கிறதுல.
இல்லை எங்கே இது மிக நேரம்? திருவண்ணாமலை சென்னையிலேருந்தே 150-200 கிலோமீட்டர் தம்பி இது.
சரி.
அது எங்கே ஆந்திராவுக்கும் நமக்கும் இங்கேருந்து நமக்கு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டருக்கு மேலே பயணிக்கணும் எல்லை பகுதிக்கு.
ம்.
இங்கேருந்து சென்னையிலேருந்து 150 கிலோமீட்டர் இருக்கு இல்லையா? ஆந்திராவுக்கு அருகாமையில் நிலப்பகுதியில் 2 அமைச்சர் பெருமக்கள் இருக்காங்க. அதுதான் பிரச்சனை.
ம்.
குறிப்பாக இது வந்து இவங்களுடைய அனுமதி இல்லாமல் இது நடக்கும்னு நான் நம்பலை.
ம்.
திரு ஐயா சேகர் பாபு அண்டு ஏவா வேலு அவங்களுடைய கூட்டணியில தான் அவங்களுடைய தாய்மொழி பற்று, அவங்களுடைய சமூக பற்றுனால தான் இது நடக்குது அப்படி தான் நான் பார்க்குறேன். வேற எப்படி இது நடக்கும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
இந்த இடத்துல நமக்கு ஒரு வன்மையான கண்டிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த 2 அமைச்சர்கள் அவங்களுடைய தாய்மொழி, அவங்களுடைய இனப்பற்று, சமூக பற்றுல இந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி இந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கல்ல, இதை கண்டிக்கிறதுக்கு ஒருத்தருக்கு கூடவா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அமைச்சருக்கு கூடவா தமிழ் அமைச்சர்களுக்கு இதுல ஒரு ஆதங்கம் இல்லை?
சரி. ம்.
இப்போ நானும் தமிழன், நீங்களும் தமிழன், இந்த நமக்கு இருக்கிற உணர்வு அவர்களுக்கே எல்லாம் போச்சு.
ம்.
அதுதான் என்னுடைய ஆதங்கம். ஒரு அமைச்சர் யாராவது ஒருத்தர் என்னங்க இது என்ன நடக்குது இங்கே அப்படின்னு யாராவது ஒருத்தர், இல்லை ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு திராவிடர் கழகவாதி, எவனாவது ஒருத்தன் கேட்டால் தமிழ் தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழ், தமிழ் தேசியம் தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழ் தேசியம் வாய்களே பேசுகிறானுங்கல்ல, எவனாவது மானமிகு பெரியாரிஸ்ட், எவனாவது மானமிகு திராவிடன், எவனா ஒருத்தன் இதுக்காக பேசியிருக்கானா?
ம்.
பேசுறது அத்தனையும் தமிழ் தேசியவாதிகள் தான், நாம் தமிழர் கட்சிக்காரங்க தான்.
புரியுது. ம்.
நாங்கள் தானே கதறோம். வேற எவன் எந்த திகாக்காரன் பேசுகிறான், எந்த திராவிடர் கழகக்காரன், எந்த திமுக காரங்க இதுக்காக பேசுகிறாங்க, இல்லை எந்த திமுக எம்எல்ஏ, எந்த திமுக அமைச்சர் பெருமக்கள் இது குறித்து பேசுகிறாங்க?
ம்.
ஒருத்தரும் பேசலையே, எல்லாம் வாய்மூடி மௌனமால இருக்கான்.
புரியுது. இல்ல, அங்க இருக்கிறதும் பெருமாள் தான், இங்க இருக்கிறதும் பெருமாள் தான். இதுக்கு இடையில என்ன மொழி வேண்டி கிடக்கு?
இல்லை, அப்படி பார்க்க முடியாது தம்பி. இப்போ நாங்களும் தமிழர்கள் திருப்பதிக்கு பெருவாரியாக போகிறாங்க, நான் தப்பு சொல்லலை.
சரி. ம்.
அவங்க இங்கே வரட்டும், நம்ம அதை யாரும் நம்ம வந்து அதை மறுக்கலை.
ம்.
ஆனால் அந்த ஆதிக்கம், அந்த வாங்கி குவித்து அந்த அதிகாரத்தை செலுத்தணும்னு நினைக்கிறாங்கல்ல, அந்த சர்வாதிகார போக்கை தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.
ம். சரி.
இப்போ தமிழர்கள் பெருவாரியாக கேரளாவுக்கு போகிறாங்க.
ம்.
அங்கே மாலை போட்டுட்டு போகிறாங்க. அங்கே நீங்கள் வந்து அவ்வளோலாம் தமிழ் பார்க்க முடியாது.
ம்.
ஏதோ உணவகங்களில் அவங்க மொழிக்கு பிரதானம் மலையாளத்தில் கம்பல்சரி இருக்கும். அதுக்கு கீழே சின்னதாக தமிழில் போட்டிருப்பான்.
தமிழ்லையும் இருக்கும்.
தமிழிலும் இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
இங்கே தமிழ்நாட்டிலேயே தமிழிலும்னு சேர்க்க வேண்டியது இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை நான் சொல்கிறது.
ம். ஓகே.
இங்கே தமிழ்நாட்டில் தெலுங்கிலும்னு இருந்தால் பிரச்சனை இல்லையே, தெலுங்கு சமஸ்கிருதத்திலும் வழிபடலாம்னா பிரச்சனை இல்லைல்ல.
ம்.
இங்கே என்ன தமிழே சபார்டினேட்டாக தானே இருக்குது, அதுதானே பிரச்சனை.
ம்.
தமிழ்நாட்டிலேயே இங்கே சப்டைட்டிலாக தமிழிலும்னு தானே போடுறான். அந்த மெயின் பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா அவன் சமஸ்கிருதத்தையும் தெலுங்கையும் இல்லை கொண்டு வந்து திணிச்சிக்கிட்டு இருக்காங்க இங்கே.
ம்.
அதுதான் நமக்கு வேதனைக்குரிய ஒன்றா இருக்குது.
புரியுது. தமிழ் தேசியம் பேசக்கூடிய குறிப்பாக நாம் தமிழர் தெலுங்கர்கள் மீது என்ன அவ்வளோ வன்மம்? ஏன்னா பழனி கோயிலில் கூட மலையாளம் சேர்க்குறாங்க, மற்ற கோயில்களில் அந்தந்த மொழி சார்ந்த விஷயங்களை சேர்க்குறாங்க. தெலுங்கு மேலே மட்டும் ஏன் இவ்வளோ வன்மம் நீங்கள் காட்டுறீங்க?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மலையாளம் சபரிமலையில் முழுக்க முழுக்க அந்த கோயிலுடைய கட்டுப்பாடு எல்லாம் தமிழர்கள் கையில் இருந்தது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் அவர் பிடிஆர் இப்போ அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ப்ளஸ் இப்பயும் அமைச்சர் தான், எம்எல்ஏ இருக்க பழனிவேல் தியாகராஜன் இருக்கார்.
சரி. ம். ம்.
அவருடைய மூதாதையர்கள் வழிவந்த அவங்க தான் அந்த கோயில் நிர்வாகத்தெல்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுவாமியே சரணமையப்பான்னு ஒரு பக்கம் மலையாளத்திலும் ஒரு பக்கம் தமிழ்லையும் இருந்த புகைப்படங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி எங்கே இருக்குது? அங்கே தமிழ் காணோம், அந்த அடையாளமே அங்கே இல்லை.
சரி. ம்.
சும்மா அந்த கழிப்படங்கள், அந்த கழிவறையை கூட கழிவறைன்னு எழுதியிருக்க மாட்டான், கழிப்பிடம்னு எழுதியிருக்க மாட்டான், கக்கூஸ்னு எழுதி வச்சிருப்பான், கொச்சை தமிழில் எழுதி வச்சிருப்பான். நான் பார்த்துருக்கேன் கண்ணால்.
ம்.
பாலக்காடு அந்த ஒரு குருவாயூர் கோவில்கள் அங்கெல்லாம் இந்த மாதிரி தமிழை கேவலப்படுத்துகிற மாதிரி அப்படி தான் எழுதியிருப்பான்.
ம். ம்.
அதே மாதிரி வேணும்னே வந்து பிழையாக எழுதியிருப்பான் மலையாளத்தில்.
ம்.
தமிழை வந்து மலையாளிகள் எப்படின்னா பிழையாக தான் கையாண்டிருப்பாங்க.
புரியுது.
இப்போ நாம் மலையாளத்தில் இங்கே எழுதுனோம்னா அப்படி வேணும்னு நம்ம வன்மத்தை காட்ட மாட்டோம். ஆனால் அங்கே என்ன பண்ணியிருப்பான்னா வேணும்னே தமிழ் எழுத்துக்களை பிழையாகவும் அதை ஒரு கேவலமாகவும் தான் எழுதி வச்சிருப்பாங்க. அதில் கூட ஒரு வன்மத்தை மலையாளிகள் கக்கி தான் இருப்பான்.
ம்.
இன்னொன்று, நம்ம தமிழர்கள் அங்கே கேரளா மலைகளுக்கு போகும்போது ஒரு ஆடு மாடுகளை எப்படி கையாளுறனோ அப்படி தான் கையாளுவோம். ஒரு மரியாதையை சக நீயும் மனிதன் நானும் ஒரு மனிதன்கிற மரியாதையை அவங்க நடத்த மாட்டாங்க. வேணா பாருங்க, கீழே பின்னூட்டங்கள் வரும், எப்படி நடத்துறாங்க அந்த கேரள காவல்துறை, அந்த கோவில் நிர்வாகங்கள் தமிழர்களை எப்படி அங்கே கையாளுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்க.
சரி. ம்.
எனக்கு தெரிந்த பல நண்பர்கள் இதுக்காக போகிறதையே வெறுத்து விட்டவங்களா இருக்காங்க.
ஓ!
இப்படிலாம் நம்ம போய் இந்த இங்கே வந்து அசிங்கப்பட்டு அப்படி நம்ம வழிபடணுமா, அப்படி எனக்கு தேவையே இல்லைன்னு தன்மானமிக்க தமிழர்கள் போகிறதையே தவிர்த்தவர்கள்லாம் பல பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் நாம் அப்படி நடத்தப்படுறோமா? சொந்த மாநிலத்தில் நம்ம அகதி போல நடத்தப்படுறோம்.
ம்.
ஒரு திருவண்ணாமலையில் நான் போனப்போ நீங்கள் வேணால் உங்கள் வலையொலி சார்பாக போய் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி மாதிரி கூட நடத்துங்க, ஒரு இன்டர்வியூ கூட எடுத்து பாருங்களேன்.
புரியுது. புரியுது.
அங்கே இருக்கிற மக்கள் என்ன கதறாங்க, என்ன உள்ளக்குமுறையில் சொல்கிறாங்கிறது உங்களுக்கு அப்போ தான் புரியும்.
ம்.
சொந்த மண்ணில் நம்ம தமிழர்கள் மூன்றாம் குடி மக்கள் மேலே அங்கே நடத்தப்படுறான், வெளியாட்கள் வந்து அங்கே ஆதிக்கம் செலுத்துறான்.
ம்.
அந்த ஆதிக்கத்தை தான் நான் தவறுன்னு சொல்ல வரேன்.
ம்.
எங்கள் மொழிக்கு உண்டான முக்கியத்துவத்தை கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு அங்கே வந்து போட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போது கர்நாடகா பேருந்துகள் தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே வருது, ஒசூர் பஸ்ஸு பேருந்து, பெங்களூர் பஸ் எல்லாம் வருது. அதில் பாருங்களேன் எங்கே தமிழ் இருக்குது? குட்டியூண்டு இருக்கும். சும்மா அந்த கண்ணாடி, இப்போ ஓட்டுநர் பேருந்துக்கு முன்னாடி கண்ணாடியில் ஒரு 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 அரை அடி கூட இருக்காது, ஒரு ஒரு இன்ச்சு கணக்கில் தான் தமிழில் போட்டு வச்சுருப்பான், அவ்வளோதான். மீதி முழுக்க கன்னடத்தில் தான் இருக்கும், இங்கே ஆங்கிலம் கூட இருக்காது.
ம்.
ஆனால் தமிழ்நாடு பேருந்து அப்படியா இருக்குது?
தமிழ்நாடு பேருந்து பெங்களூர் போகிறதுல கொட்டை எழுத்துல எல்இடி டிஸ்பிளே ஓடும் கன்னடத்தில்.
இல்ல, அதை ஏன் நீங்க தமிழ்நாட்டோட பெருந்தன்மையை நீங்க பார்க்கக்கூடாது?
இல்லை, நாம இது பெருந்தன்மை இல்லை தம்பி, இளிச்சவாயத்தனம்.
ஓ!
இது வந்து தமிழர்களுடைய இளிச்சவாயத்தனமாக நான் பார்க்குறேன், கையாலாகாதத்தனமாக பார்க்குறேன் நான்.
ம்.
இதை வந்து பெருந்தன்மை பெருந்தன்மை இப்படி பேசி தான் நம்ம இழந்திருக்கோம், எல்லாத்தையும் நிலப்பரப்புகளை இழந்திருக்கிறோம், நம்மளது உரிமைகளை இழந்திருக்கோம், ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்கோம்.
ம்.
இப்படியும் இன்னமும் வந்து பெருந்தன்மை பேசிட்டு இங்கே இன்னும் இன்னும் ஒன்றுமே இல்லை. இங்கே இருக்கிற என்ன இழக்கிறதுக்கு என்ன இருக்குது?
புரியுது. திருவண்ணாமலை கோயிலுக்கு தெலுங்கர்கள் அதிகமாக வராங்க. அதனால தெலுங்குகள்ல அதிகமான பதாகைகளும், கடைகளும் இருக்குது. அதுல என்ன சிக்கல் இருக்கு?
இல்லை, அப்படி இல்லையே. இப்போ நாங்கள் தமிழர்கள்
தமிழர்கள் அதிகமா போனா தமிழர்களுக்கு வைக்க போறாங்க. மலையாளிகள் அதிகமா போனா மலையாளிகளுக்கு வைக்க போறாங்க.
அப்படி இல்லையே, அதுதானே பிரச்சனை. இங்கே தமிழர்கள் அதிகமாக போகிற திருப்பதிக்கு அங்கே என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுது?
ம்.
சரி, இப்போ இங்கே திருவண்ணாமலையில் இருக்க குச்சிப்புடிக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
தமிழர்களுடைய அடையாளமா? தமிழர்களுடைய அடையாளம் என்ன? பரதநாட்டியம் ஒரு நடனம், இல்லை பறை இசை அப்படி எடுத்துக்கோமா?
சரி.
நான் வந்து என்னுடைய பறை இசையை நான் போய் திருப்பதியில் இசைக்க முடியுமா? திருப்பதி கோயிலில் என்ன அனுமதிப்பீங்களா?
வாய்ப்பில்ல.
இல்லை கேரள கோயிலுக்குள்ளே அனுமதிப்பீங்களா? ஆனால் இங்கே கேரள செண்டமேளம் வந்து இங்கே வந்து தமிழ்நாடு வீதி முழுக்க அலங்கரிக்குது.
ம். ம்.
தமிழக அரசியல் நிகழ்வுகள் முதற்கொண்டு திருமண விழா நிகழ்ச்சிகள்னு எல்லா சுபகாரியங்கள் எல்லாத்துலேயும் அந்த செண்டமேளம் வச்சா பெருமை.
மக்கள் விரும்புறாங்க.
அப்படி அதான் அதை அறியாமல் இல்லை, அதை அப்படியே நம்ம விட்டுற முடியாதுல்ல.
சரி. ம்.
இதை நம்ம இதை பேசுறதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். தமிழ் தேசியம், தமிழ் தேசிய அரசியல், நாம் தமிழர் கட்சி, இந்த வேலையை செய்யறதுக்கு தானே நாங்கள் வந்திருக்கோம்.
புரியுது.
இப்போது அது மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டுக்கும் குச்சிப்புடிக்கும் என்ன சம்பந்தம்? அதை கொண்டு வந்து திடீர்னு அந்த கோயிலுக்குள்ளே ஏன் திணிக்கணும்?
ம்.
அந்த கலாச்சார நிகழ்வுகளை ஏன் திணிக்கணும்?
ம்.
இப்படியே மெல்ல மெல்ல அவங்க அந்த திணிப்புகளை தானே கொண்டு போயிட்டு இருக்காங்க. கோயில் நிர்வாகங்களில் தலையிடுறாங்க, கோயிலை ஆக்கிரமிக்கிறாங்க.
புரியுது.
அங்கே நம்ம உள்ளூர் மக்களுக்கு வழிபடுறதுக்கான அங்கே நேர ஒதுக்கீடு எதுவும் கிடையாது.
ம். சரி.
இது மாதிரியான சிக்கல்கள். ப்ளஸ் நான் முதல்லயே சொன்ன மாதிரி நிலங்களை வாங்கி குவிப்பது, இதனால் விலைவாசி ஏறி நிலங்களுடைய விலை ஏறிட்டு இருக்கு.
ம்.
பாமர மக்கள், தமிழ் மக்கள் அங்கே எதுவும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். இன்னைக்கு இது வந்து முதல்ல வந்து வழிகாட்டும் பதாகையில் வச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ தமிழே தூக்கிட்டு தெலுங்கு ஆங்கிலம் மட்டும் இருந்தது.
ம்.
இப்போ வந்து வெளிப்படையாக திருவண்ணாமலைங்கிற பேரையே மாற்றிட்டானே. திருவண்ணாமலை பேரையே அருணாச்சலம்னு திடீர்னு மாற்றி வச்சா என்ன இது, என்ன அக்கிரமம் அது?
கெசட்லயே மாத்துனாங்க. பஸ்ல தானே போட்டாங்க.
அடுத்து வரும். இப்போ இது வந்து ஒரு முன்னோட்டம்.
ஆ.
முதல்ல மெல்ல மெல்ல திணிச்சு விட்டு விட்டு பார்க்கறது, ஆழம் பார்க்கறது.
ஓகே.
முதல்ல வந்து 4 மொழி வச்சான். தமிழ் பேருக்கு அதை தமிழை சேர்த்து வச்சிருக்கான்.
ம்.
தமிழ், இங்கிலீஷு, தெலுங்கு, கன்னடம். அதை முதல்ல வந்து மெல்ல மெல்ல உள்ளே கொண்டு வந்தான்.
சரி. ம்.
அதுக்கு நம்ம முகநூல்ல எல்லாம் கன்னடம் ஒரு வாரமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ என்னன்னா இன்னும் ஒருபடி மேலே போய் இப்போ பேருந்துகளில் அருணாச்சலம்னு இன்னைக்கு தமிழில் வச்சிருக்கான்.
ம்.
அடுத்த நாளைக்கு கெசட்டில் மாற்றுவான், எல்லா வேலையும் செய்வாங்க.
ம்.
மாவட்டம் பேரையே மாற்றுறது, அதுக்கப்புறம் மெல்ல ஆந்திராவோட இணைக்கிறது, இந்த வேலைகளை செய்வாங்க.
ம். நாம் தமிழரும் தமிழ் தேசியவாதியும் தொடர்ந்து இந்த இனவாத அரசியலை பேசிக்கிட்டு இருக்கீங்க. 2 நாளைக்கு முன்னாடி வியாசார்பாடியில் பேசின seeman அவர்கள் கூட நான் என்னை இனவெறியன்னு சொல்லிக்கிறதுல பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எதுக்கு இந்த அளவுக்கான இனவெறி உங்களுக்கு?
இல்லை, நாங்கள் எங்களுடைய உரிமையே தமிழ் தேசியம், தமிழ் மண்ணுக்கான உரிமையை பேசும்போது உங்களுக்கு இனவெறியாக தெரிஞ்சால் நாங்கள் அதில் பெருமை தான் படுறோம். எங்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையாக நிற்கிற எங்களுக்கு அந்த நீங்கள் கொடுக்குற அந்த இனவெறிங்கிற பட்டம் உண்மையிலே ரொம்ப எங்களை மனதால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாவும்.
இல்ல, சாதி வெறியர், மத வெறியர் போல இந்த இனவெறியர் உங்களுக்கு வந்து இழுக்கா இல்லையா?
எங்களை பார்த்து இனவெறியன்னு சொல்கிறவன் எல்லாரும் இன்னொரு மொழிக்கு இனவெறியனாக தான் இருக்கான். எங்களை பார்த்து இனவெறியன்னு சொல்கிறவன் எந்த மொழிக்கு வெறியனாக இருக்கான்?
தெலுங்கு வெறியர்கள், கன்னட வெறியர்கள், மலையாள இன வெறியர்கள் தான் எங்களை பார்த்து தமிழர்னு உரிமை பேசும் பொழுது எங்கள் மக்கள் ஏமாறுறான், எங்களுடைய வளங்கள் பறிபோகுது, எங்களுடைய நிலங்கள் பறிபோகுது, எங்களுடைய மலை வளங்கள் உங்களுக்கு குவாரிகளுக்கு லாரி லாரியாக போகுதுன்னு பேசும்போது அது இனவாதம்னா எப்படி இருக்கிறது?
ம்.
எங்கள் உரிமை தானே அது. எங்களுடைய வளங்கள் சூறையாடப்பட்டு போய்கிட்டு இருக்கு. கேரளாவில் இப்போ இந்த எல்லையோர மாவட்டங்கள் இருக்குல்ல, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் அந்த மக்கள் வந்து நாங்கள் தூங்க முடியல, எங்களால் எங்கள் பிள்ளைகள் வந்து ஒரு காலையில் பள்ளிக்கு கூட்டிகிட்டு போக முடியல, கூட்டிகிட்டு வர முடியல, ஒரு நல்ல நிகழ்ச்சிகளுக்கு போக முடியல, எந்நேரமும் இங்கேருந்து லாரிகள் வந்து லாரி லாரியா லாரி லாரியாக ஒரு நேரம் இல்லாமல் போயிட்டுருக்கு அப்படின்றாங்க.
ம்.
அவ்வளவு டிப்பர் லாரிகள், ஒரு டிப்பர் லாரி குறைஞ்சபட்சம் 2 டன் 3 டன் இருக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட 4 டன் 4 ஒன்றுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகளில் வந்து நம்மளுடைய மலை வளங்கள் வெட்டி வெட்டி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். அதை இந்த ஜனம் அம்மா ஏமாந்த ஜனமாக தான் பார்க்குறாங்க.
ம்.
ஒரு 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 கையறு நிலையில இந்த இனம் பார்க்குது. என்ன அப்படி எங்கள் நிலம்லாம் போகுது, எங்கள் வளமெல்லாம் போகுதுன்னு அந்த மக்கள் ஒரு கையறு நிலையில இருக்காங்க.
சரி. ம்.
திமுக வந்தாலும் அதிமுக வந்தாலும் இந்த காட்சிகள் மாறுவது இல்லைல்ல.
ம்.
அப்போ இதை வந்து பேசுனா நாங்கள் இனவாதியா?
ம்.
சரி, கேரளாவுக்கு இந்த பக்கம் வெட்டிட்டு இருக்கானா, இந்த பக்கம் ஒசூர் கிருஷ்ணகிரி பக்கம் இருக்கிற மலைகளை வெட்டி கர்நாடகாவுக்கு அனுப்பிட்டு இருக்கான்.
சரி.
அதை நான் பேசுனா நான் இனவாதியா?
ம்.
இப்படி எங்கள் கண் முன்னாடி எங்களுடைய வழிபாட்டு தலம், எங்களுடைய காலகாலமாக எங்களுடைய தொன்மையான ஒரு வழிபாட்டு நிலம் வந்து பறிபோகுது. அதை நான் பேசினா நான் இனவாதினா அதை நான் பெருமையாக ஏற்றுக்கிறேன். நாங்கள் இனவாதிகள் தான், அதில் பெருமைப்படுறோம்.
புரியுது. அதை தாண்டி நீங்கள் வந்து சேகர் பாபு, ஏவா வேலு போன்ற அமைச்சர்களுக்கு ஒரு பட்டம் கட்டுறீங்களா? தெலுங்கர்ன்ற ஒரு பட்டம் கட்டு, இந்த ஆட்சியின் மீது ஒரு பட்டம் கட்டுறீங்களா?
இல்லை, பின்ன அவங்களுடைய சார்ந்த துறை தானே இது, அவருடைய மாவட்டம் தானே. நம்ம வெறுமனே பேசல. இப்போ சேகர்பாபு யாராக இருக்கிறார்?
சரி.
அவர் தான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சராக இருக்கிறாரு.
ம்.
அவர் தான் தமிழில் இப்போ தமிழில் வழிபாடு நடத்தணும்னு போராடுற அந்த சிவனடியார்கள், அந்த அவங்களெல்லாம் ஒரு பெண்மணியெல்லாம் வந்து பிடிச்சு தள்ளி விடுறான் அவன்.
ம்.
தமிழில் வழிபாடு நடத்த சொல்லி திருப்பரங்குன்றத்தில் இப்போ கேட்குறாங்க. அவங்கள பிடிச்சி அந்த அந்த புரோகிதர்கள், அங்கே இருக்கிற அந்த அந்த அர்ச்சகர்கள் வந்து பிராமணர்கள் அர்ச்சகர்கள் தள்ளி விடுறாங்க. அவங்கள வந்து அடிக்க போகிறாங்க, அடிக்கிறாங்க, பெண் என்றும் பாராமல். அப்போ அப்படி இருக்கும்போது அதை நம்ம என்ன இவங்க இந்த இந்த அதிகார வர்க்கம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு?
ம்.
அப்போ எங்களுக்கு அந்த நாங்கள் அந்த கேள்வி வரதானே செய்யுது. அப்போ இவங்க எங்கள் ஆள் இல்லை, இவங்க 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 வேறவா இருக்காங்க.
இல்லை, அதே சேகர் பாபு தான் திருச்செந்தூரில் தமிழிலும் குடமுழுக்கம் நடத்தப்படும், நாங்கள் முன்கூட்டியே வந்து அதுக்கான அறிவிப்புகளை, அதுக்கான தயாரிப்புகளை நாங்கள் செஞ்சு வந்தோம், இன்னொரு கட்சி போராடுக்காங்க, நாங்கள் அதை பண்ணலைன்ற தெளிவு கொடுத்தார்ல.
இல்லை, எங்கே தெளிவு கொடுத்தாங்க? நாங்கள் நீதிமன்றம் வரைக்கும் போவோம். அண்ணன் seeman வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்தை நடத்தி நீ நடத்தலை நான் நடத்துவேன்னு அறிவிச்சதுக்கப்புறம் பகிரங்கமாக மிரட்டல் விட்டதுக்கு அப்புறமேட்டு தானே இந்த வேலைகளை அவங்க செஞ்சாங்க. அதுவும் என்ன தமிழிலும் நீங்கள் சொல்கிறீங்க, தமிழிலும் லும் அதுதானே எவ்வளோ ஒரு எகத்தாளம் தானே அதெல்லாம், என்ன ஒரு நக்கல் போக்கு தானே அது.
ம். ம்.
எங்கே நின்றுட்டு எங்கே இது? அதை தான் அண்ணன் கூட சொன்னார், 1000 ஆண்டுக்கு நீங்கள் ஒன்றும் அமைச்சராக இருந்துட மாட்டீங்க, அதிகாரம் மாறுச்சுன்னா வந்து தானே ஆகணும், இறங்கி தானே ஆகணும். எத்தனை நாளைக்கு உங்கள் கையில் இந்த அதிகாரம் இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம்னு அதை தான் அண்ணன் கூட சொன்னார்.
புரியுது. இந்த திமுகவையும் நீங்க சொல்லக்கூடிய ஒரு சில அமைச்சர்களையும் கடுமையா தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழரும் விமர்சிக்கிறதுனால சேலத்துல வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுடைய சிலை வந்து அவமதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணமா வந்து இவர்கள்லாம் இருப்பாங்களோன்ற ஒரு சந்தேகமும் ஏற்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள் வந்து வேலை இல்லாமல் இல்லை.
சரி.
அதனால் இது வந்து வரலாறுல பின்னோக்கி பார்த்தோம்னா இவங்களே செஞ்சிருப்பாங்களான்னு தான் தோணுது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஐயா கர்ம விஜர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள், அதை வந்து இருட்டடிப்பு செய்யறதுக்காக செஞ்சிருக்கலாம்.
ம். ம்.
அல்லது அந்த திமுகக்குள்ளேயே இப்போ கோஷ்டி போதல்கள் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அங்கேயே ஒரு ஒரு தொகுதிக்குள்ளேயே 4 அணி 8 அணியாக இருக்குது.
சரி.
அவர்கள் யாராவது ஒருத்தர் கோவத்தில் இந்த மாதிரி செஞ்சுட்டு பழியை தூக்கி வேற ஒரு இது மேலே போடலாம். இது மாதிரியான சில வேலைகளை அவங்களே பார்த்துருக்கிறதுக்கான, ஏன்னா இதெல்லாம் வரலாறு கடந்த காலத்தில் இருக்குல்ல.
சரி.
இதே திமுகவினர் பெரியார் சிலையை உடைச்ச இவங்களே உடைச்சிட்டு கலவரத்தை உண்டு பண்ணணும்னு நினைச்ச சமீப கால நிகழ்வுகள்லாம் நம்ம பார்க்க நேர்ந்தது இல்லையா?
புரியுது. ம். ம்.
அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
இல்ல, அதே போல நாம் தமிழருக்கு ஒரு வரலாறு இருக்குல்ல. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதினு முதல் முறையா பாடலா பாடினது seeman உம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தானே.
இல்லையே, அது ஏற்கனவே பாடிய பாடலை தானே நாங்கள் பாடணும்.
சரி.
நாங்கள் ஒன்றும் அந்த பாடலை எழுதி இசையமைச்சு நாங்கள் பாடலையே, ஏற்கனவே இருக்கிற பாடலை நாங்கள் பாடணும்.
இல்ல, அப்படியும் நாம் தமிழருக்கும் அப்படி ஒரு வரலாறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரேன்.
அதை அப்போ இருக்கிற பாடலை பாடுறதுக்கு என்ன தம்பி வரலாறு? ஏற்கனவே இருக்கிற பாடலை நாங்கள் எடுத்து பாடி காமிச்சோம், அவ்வளோதானே. அது ஒரு குத்தமா? பாடலை பாடுவதே குத்தமா? அதை நீங்கள் இதோட ஒப்பிடுறது எனக்கு எந்த வகையில் சரின்னு தெரியலையே.
புரியுது. முத்தமிழறிஞர் கருணாநிதி அவர்களையும் பெரியாரையும் இழிவுபடுத்துறதுல நாம் தமிழர் குறியா இருக்கீங்கன்றது நமக்கு
இல்லை, அப்படி இல்லை. நாங்கள் வரலாறுகளை பதிவு செய்கிறோம், அவங்களுக்கு அது இழிவாக தெரியுதுன்னு அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.